அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாரும்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் பாண்டிச்சேரியிலேருந்து யாஸ்மின் பேசுறேன் பாய்.
சொல்லுங்கள், உங்களுடைய கேள்வி என்ன கேளுங்க.
இல்ல, இப்போ ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகுறதுக்காக சிரமப்படுறாங்க ஒருத்தவங்க. இப்ப அந்த பெண்ணுக்காக இப்ப நாங்க ஒரு ஒரு பவுன் வாங்கி கொடுத்துட்டோம், ஜக்காத்துன்னு நினைச்சிட்டு நாங்க கொடுத்துட்டோம்.
ஆ
அது ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதான்னு கேக்குறேன். அப்ப நம்மளுக்கு தான் நகை போடுறது வரதட்சணையில சேர்ந்ததுன்னு சொல்றோம் இல்லைங்களா?
ஆ ஆ ஆ ஆ
நம்ம வரதட்சணைக்கு துணை போயிருக்கிறோமா, அது ஏதாவது பாவம் வந்துருமா?
ஆ சரி, ஓகே. இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, கடந்த காலத்தில் வரதட்சணை திருமணத்திற்காக வேண்டி உதவி கேட்டு வந்த பொழுது அவங்களுடைய ஜக்காத்து பணத்திலிருந்து எடுத்து கொடுத்து உதவி செஞ்சுட்டாங்க. பெண்ணுக்கு ஏதோ ஒரு நகை வாங்கி கொடுப்போம், இல்லாத பெண்ணாக இருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில் நாம் செஞ்சு விட்டுட்டோம். இந்த ஜக்காத்து கூடுமா, அது ஏற்கப்படுமா, அல்லது தனியாக ஜக்காத்து கொடுக்கணுமான்னு கேட்குறாங்க. பொதுவாக நம்முடைய நல்லறங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான தர்மங்களில் நம்முடைய எண்ணத்திற்கு முக்கிய பங்கு இருக்கிறது. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், இன்னமல்ல அமாலு பின்னியாத், உங்களுடைய எண்ணங்களின் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய அமல்களுக்கு கூலி வழங்கப்படுவீர்கள் அப்படின்னு நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. ஒரு தடவை ரசூலா ஒரு செய்தி சொல்றாங்க, ஒரு மூன்று பேரை பத்தி சொல்லி, ஒருத்தர் தர்மம் செய்ய போறாரு, யாருக்கும் தெரியாம வலது கை கொடுப்பதை இடது கை அறியாத வகையில தர்மம் செய்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் இரவோடு இரவாக கொண்டு போய் தர்மம் செய்யணும்னு முடிவெடுக்கிறார். அப்படி முடிவெடுத்து இரவுல போய் தர்மம் பண்றாரு. மறுநாள் காலையில செய்தி தெரிய வருது, யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு திருடனுக்கு போய் இவ்வளவு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு, தர்மம் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு ஆகா நம்ம கொண்டு போய் கொடுத்த பணம், ஏன்னா ஆளு தெரியாம யாருக்காவது கொண்டு கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு இரவோடு இரவா கொடுக்கணும்னு முடிவு எடுத்து கொடுக்குற நேரத்துல நல்லவர் கெட்டவர் பிரித்தறிய தெரியாம கொண்டு போய் ஒரு கெட்டவனுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாரு. இன்னொரு நாள் போய் பார்த்தா ஒரு விபச்சாரி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாரு. இந்த மாதிரி மூணு நாளும் மூணு தகாத காரியங்களில் ஈடுபடுகிறவர்களுக்கு கொண்டு போய் அவர் கொடுத்துட்டு வந்துட்டாரு. அப்ப இதை சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, அது அவருக்கு அவருடைய எண்ணத்தின்படி அவருக்கு கூலி வழங்கப்பட்டுவிடும். அவர் நோக்கம் அது அல்ல, தீமைக்கு உதவணும் தீயவருக்கு உதவணும் என்பது அவருடைய நோக்கம் அல்ல. ஆனாலும் அவர் ஒரு நல்ல காரியத்தை செய்யணும்னு நினைச்சாரு, அவருடைய அறியாமையினால தீமையில போய் விழுந்துருச்சு.